ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ration arisi பயன்படுத்தி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு மல்லிகைப்பூ மாதிரியான இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷமாக கடை வச்சுருக்க ஒரு கடைக்காரன் நான் சொன்ன ரகசியமான பொருள் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். அந்த ஒரு பொருள் சேர்த்தா போதும், நம்ம அவ்வளோ சாஃப்டான இட்லி உங்களுக்கு கிடைக்கும். வெறும் ration arisi மட்டும் போதும், நீங்கள் வேறு எந்த அரிசியும் கலக்க தேவையில்லை. நம்ம சொல்லியிருக்க இதே மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி நல்லா தோசையும் மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். இதில் ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஆளாக்கு, டம்ளர், கப்புன்னு எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துருக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பெரிய சைஸ் ஆளாக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் எடுக்கிறீங்களோ அதிலே நீங்கள் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கணும். அதுதான் மெஷர்மெண்ட். இன்றைக்கி நான் நாலு ஆளாக்கு அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நாலு ஆளாக்கு எடுத்துக்கோங்க. இது குண்டரிசி தான். ரேஷனில் ரெண்டு வகையான அரிசி இருக்கும். ஒன்று குண்டரிசி, இன்னொன்று நீல அரிசி. நீல அரிசியை விட இந்த மாதிரி குண்டாக இருக்க அரிசி உங்களுக்கு நல்ல இட்லி சாஃப்டாக கிடைக்கும். அடுத்து நம்ம எடுத்திருக்கிறது ரேஷன் பச்சரிசி. இது ஒரு ஆளாக்கு, நாலுக்கு ஒன்றுங்கிற ஆளாக்கில் எடுத்துக்கோங்க. நாலு ஆளாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, ஒரு ஆளாக்கு ரேஷன் பச்சரிசி, மொத்தம் அஞ்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது எவ்வளோ நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? பல்ப்பு நிறத்தில் இருக்குது. ஆனால் நம்ம சொல்லியிருக்க மெத்தட் படி நீங்கள் செய்யுங்க, உங்களுடைய இட்லி நல்ல வெண்மை நிறத்தில் கிடைக்கும். இப்போது இதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கட்டும் இந்த மாதிரி சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா இதை கழுவி எடுக்கணும். அதுதான் முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு இட்லியோட நிறம் வந்து நல்லா வெண்மை நிறத்தில் கிடைக்கும், நல்லா வெள்ளையாக. சில பேரோட இட்லி கொஞ்சம் மஞ்சள் கலரில் கிடைக்கும். அது எதனாலனா இந்த மாதிரி கழுவையில் நீங்கள் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவுங்க. நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு கழுவணும். அப்போ தான் அதோடைய நிறம் மாறும். எந்த அளவுக்கு அந்த தண்ணி கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் ஒரு தண்ணியோடு நிற்கக்கூடாது, ஒரு நாலு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு கழுவுனாதான் நம்மளுக்கு அழுக்கெல்லாம் நல்லா போகும். இதை நம்ம சரியாக நாலுக்கு ஒன்றுங்கிற மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கோம். இப்போது எந்த அளவுக்கு நம்மளுடைய தண்ணி நிறம் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஊற்றிடலாம். அடுத்து நம்ம திரும்ப தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அரிசியில் சேர்க்கையில் தண்ணியோட நிறம் நல்லா வெள்ளை கலரில் இருக்கணும். அப்போ தான் முழுமையாக நம்மளுடைய அரிசியில் இருக்க அழுக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். இந்த டிப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். அடுத்து நம்ம அதே ஆளாக்கிலே ஒரு ஆளாக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். அரிசி மாவாட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு ஆளாக்கு ஆளாக்கு சேர்த்து இதை ஊற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சேர்க்குற ரொம்ப முக்கியமான பொருள் இது ஆமணக்கு விதை. நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். இதை ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதுதான் கடைகளில் போடுற முக்கியமான பொருள். அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை ஊற வச்சுருந்தேன். அதை நான் காமிக்கல, மறந்துட்டேன். இப்போது இதை நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஊறின வெந்தயத்தை நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா அது மைய அரைஞ்சோன்னே அடுத்து நம்ம ஊறி இருக்க உளுந்து சேர்த்துக்க வேண்டியதான். இப்போது உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சிக்கலாம். அதே மாதிரி உளுந்து சேர்த்து அரைக்கையில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தான் அரைக்கணும், மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. இப்போது உங்ககிட்ட கொஞ்சம் ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. எதனாலனா நம்மளுக்கு கிரைண்டர் சூடாகாமல் நல்லா பொங்கி கிடைக்கும். இந்த டிப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இப்போது எந்தளவுக்கு நம்மளுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சமாக சேர்த்தாலும் இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவாட்டுறதால நம்மளுக்கு நிறைய பொங்கி கிடைக்கும்.
இப்போது நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி பொங்கி நிறைய கிடச்சிருக்கு. நம்மளுக்கு உளுந்து நல்லா மைய அரைஞ்சிருச்சு. நம்ம எப்படி பார்க்கணுன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை கொஞ்சமாக ஒரு பவுலில் தண்ணி சேர்த்து அதில் இதை நீங்கள் விட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி மிதந்துக்கிட்டு இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா மிதக்கும். அப்போது நம்மளுக்கு சரியான பதத்தில் அரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம நல்லா எல்லாத்தையும் எடுத்து அள்ளிடலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட வேண்டியதான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரண்டிகள் கூட பயன்படுத்தி எடு மாவா எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து மாவு அள்ளையில் தான் நம்மளுக்கு எல்லாமே நல்லா எடுக்க வரும். ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்க டிப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் கூட இதில் வேறு அரிசி சேர்க்கலை, வெறும் ரேஷன் அரிசி தான். நாலு ஆளாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, ஒரு ஆளாக்கு ரேஷன் பச்சரிசி, மொத்தம் அஞ்சுக்கு ஒன்றுங்கிற ரேஷியோவில் சேர்த்துருக்கோம். நீங்கள் இந்த ரேஷியோவில் சேர்த்து மாவாட்டி பாருங்கள், உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக கிடைக்கும். அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த ஆமணக்கு விதையில் உள்ள ஓட்டை நீக்கிட்டு இந்த மாதிரி விதையை மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது வந்து மாவு பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொன்ன ரகசியம்தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல சாஃப்டான இட்லி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய அரிசி நல்லா ஆறு மணி நேரம் ஊறியாச்சு. இதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க வேண்டியதான். இதை சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெறும் ration arisi மட்டும் போதும். நம்ம கொடுத்துருக்க இதே மெஷர்மெண்ட்லேயே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரியான இட்லி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மாவு பிஸ்னஸ்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் உளுந்து கம்மியாக சேர்த்து அரிசி நிறையா சேர்த்து இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்தா கூட உங்களுக்கு நல்லா சூப்பராக இட்லி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ்க்கு இது வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும், நல்ல லாபம் தரும். இப்போது நல்லா அரைஞ்சாச்சு. நம்மளுக்கு இட்லி வந்து ரொம்ப இட்லி மாவு மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம ஆட்டி வச்சுருந்த உளுந்தோடு சேர்த்துக்க வேண்டியதான். இதே மாவுலேயே நீங்கள் நல்லா தோசை சுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதே மாவே இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டு நாள் இட்லி உங் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு அடுத்தலாம் நீங்கள் தோசை செய்யுங்க. இப்போது கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா இதை கலந்து ஊ ஊற வச்சிடலாம்.
இது நல்லா உங்களுக்கு ஒரு நாள் நைட்டு நான் வந்து பொங்க விட்டுறேன். அடுத்த நாள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா கலந்து விட்டுறாமல் இந்த மாதிரி மிருதுவாக நீங்கள் கலந்து விடணும். இப்போது நான் இங்கே இட்லி துணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இட்லியை ஊற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த நிறம் வந்து ஒட்டுன்னு நினைக்க வேணாம். இந்த துணியில் நிறம் ஒட்டாது. இது வந்து காட்டன் துணி தான். நீங்கள் வந்து காட்டன் துணிகள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்ளை பண்ணி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிடலாம். இப்போது இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறேன். இதோட நிறம் நம்மளுக்கு இட்லியில் ஒட்டாது. இது வந்து நம்மளுக்கு பியூர் காட்டன் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டிகளாக நான் சேர்த்துக்கிறேன். இதை சரியாக ஒரு எட்டு நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம். எட்டு நிமிஷத்துலேயே நல்லா நம்மளுக்கு வெந்துடும். குத்தி பார்த்து உங்களுக்கு மாவாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. அவ்வளோதான். ஈஸியான மெத்தடில் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி இட்லி மாவு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லாத்துலேயும் நம்ம மாவு சேர்த்தாச்சு. இதை மூடி போட்டு எட்டு நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு குத்தி பார்த்துக்கலாம். ஒட்டாமல் வந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்துட வேண்டியதான். நல்லா சாஃப்டான மல்லிகைப்பூ மாதிரியான இட்லி நம்மளுக்கு தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க இதே மெஷர்மெண்ட்லேயே இதே அளவுகளே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா சூப்பர் சாஃப்டாக கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.